எல்லாருக்கும் இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக எல்லாருக்குமான திராவிட போன்ற பொங்கலை கொண்டாடக்கூடிய ஒரு மிகச் சிறப்பான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்

தேர்தல் தமிழர்களை பற்றி தமிழ்நாட்டை பற்றி தமிழ் மொழியை பற்றி அக்கறைப்படக்கூடியவர்கள் படக்கூடியவர்கள் ஹிந்தியை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே திணிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தராதவர்கள் எல்லாம்

தெளிவாக தமிழ் முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு அரசும் தெளிவாக இதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்பதை தெளிவாக எடுத்துச்சொல்லு மேம் தொடர்ந்து ஒரு நான்கு மாதமாகவே இந்த சினிமா அரசியல் சினிமா அரசியல் அப்படியே போயிட்டு என்ன காரணமபடி சென்சார் வந்து அதை சினிமாவையும் அரசியலையும் கலக்கத் தொடங்கும் போதுதான் பிரச்சனை வருது நீங்க தான் ಅದಕ್ಕೆ தேவ ஒரு முக்கியத்துவத்தை தந்து கொண்டீங்க அரசியல் தலைவர்கள் தான் சினிமா பத்தி விமர்சிட்டே இருக்காங்க ராகுல் காந்தி வந்து ஒரு இல்லல முதலமைச்சர் அவர்களும் வந்து ஒரு படம் இப்போ முதல்ல எடுக்கப்பட்ட தலைவர் கலைஞர் அவர்களோட பராசக்தியே வந்து சென்சர்ல எந்த அளவுக்கு வந்து பாடுபடுத்தப்பட்டு அது வெளியிடப்பட்டது என்று நமக்கு எல்லாம் தெரியும் அதனால தொடர்ந்து வந்து சென்சர் அப்படிங்கிறது ஒரு டூலாக மாற்றப்படும் போது மக்களுக்கு எதிரான ஒன்றாகவும் ஆளுங்கட்சியின் கையிலே இருக்கக்கூடிய ஆயுதமாகவும் பயன்படுத்தப்படும் போது இப்போ இடி சிபிஐ எல்லாமே அப்படிதான் தொடர்ந்து இருக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள்